வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளியோட விலையில பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் தங்கத்தோட விலை இன்னைக்கு மட்டும் 3000, 3300ன்னு, அதே போல் கடந்த 2 நாட்களில் 7000, 7700 அப்படிங்கிற அதிரடியான மாற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்க தான் செய்து. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் 1 கிராம் 98 ரூபாய் காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 98 ரூபாவாக இருக்குது. 8 கிராம் 784 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 784 காணப்படுது. இந்த வாரத்தில் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ வெள்ளியோட விலை நம்மளுக்கு 1000 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்போ 24 தங்கம் 1 கிராம் 7800 காணப்பட்டது. 33 ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட 7833 காணப்படுது. 8 கிராம் 62,400 காணப்பட்டது. 264 ரூபாய் விலை ஏற்றத்தோட 62,664 காணப்படுது. இன்னைக்கு வந்து 224 ரூபாய் அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இதே வேளையில் இந்த 24 தங்கத்தோட விலை மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 63,000, சரிவுன்னு பார்க்குறப்ப 57,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதே வேளை 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 7150 காணப்பட்டது. 30 ரூபாய் விலையேற்றத்தோட 7180 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 தங்கத்தோட விலை 57,200 காணப்பட்டது. 240 ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட 57,440 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப மேலும் நமக்கு வந்து 58,000லேருந்து 54,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். இந்த வாய்ப்புகளால் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து ஒரு சில ஏற்றங்களை பெற்றாலும் மீதம் இருக்கிற நாட்கள்லையும் வருகின்ற வாரத்திலையும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாகவும் பெருசாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடந்த 2 மாதங்கள்ல சரி வந்து நல்லா இருந்துச்சுன்னு நம்மளால சொல்ல முடியும். உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் $18 உயர்ந்த காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதிரடியான ஏற்றத்தை கண்டு காணப்படுகிறது. இது மேலும் இந்த வாரத்தில் உலக சந்தையில் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் சரிவை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க டாலரை சார்ந்து இந்த உலக சந்தையில் தங்கத்தின் விலை மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஏனென்றால் அமெரிக்க டாலரின் மதிப்பு அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இப்பொழுது நமக்கு 85 ரூபாய் 80 பைசாவில் காணப்படுவது எந்த நேரத்திலும் 86 ரூபாய் அல்லது 87 ரூபாயை தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இந்த வாய்ப்புகளை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தை வந்து என்னதான் இங்கிலாந்துல இருந்தாலும் அமெரிக்க டாலர் தான் தங்கத்தோட விலை நிர்ணயிக்கப்படுது.